கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறப்பு வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும்? எங்கள் ராசியில் எங்களுக்கு பிறந்த எங்களுக்குன்னு அமைக்கப்பட்ட வரம் வாங்கிட்டு வந்த வரம் என்ன சார், என்னங்கிறத சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. வாழ்க்கையில் கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னா, இந்த மாதிரி எனக்கு நடக்கிறது தான் எனக்கே தெரியுமே, அதுக்கு எதுக்கு சார், எனக்கு எதுக்கு நீங்கள் பலன் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னு இல்லை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டும். உங்கள் லைஃப்பில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது என்ன, உங்கள் கூட இருக்கிறது என்ன, உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும்னு சொல்லும்போது உங்களுக்கு எனக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாதிரி ஆகிடும். ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என் கூட ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க. அடுத்தடுத்து நான் இது எது வீட்டில் வைங்க, இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கன்னா அவங்க கூட ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க. அதுக்காக தான் இந்த முயற்சி. அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும். குழந்தை பிறப்பு தாமதம், ஐந்து கூடியவனே ஆறு கூடியவனாக இருக்கிறார். குழந்தை பிறப்பு தாமதம். சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பாங்க. ஐந்து கூடியவனே ஆறு கூடியவன். அதனால் கன்னிராசிக்காரர்கள் ஒரு சொத்து வச்சிருந்தா கண்டிப்பாக அது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அல்லது வந்து ஆக்கிரமிப்பு ப்ராப்பர்ட்டி இருக்கும். இந்த இடம்லாம் எங்கள் இடம் தான் சார், அவங்க இருந்துட்டு காலி பண்ண மாட்டேங்கிறாங்க போன்றவைகள்லாம் உங்களுக்கு சதா சாதாரணமாக நடக்கும், இன்னொருத்தர் ஆக்கிரமிக்கிறது. அதே மாதிரி ஹோல்சேல் டீலராக இருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும். நீங்கள் எப்படி நான் வந்து மிதுன ராசிக்காரங்களை சொன்னேன், அவங்க வந்து ரீட்டைல் டீலர், அது மாதிரி நீங்கள் ஹோல்சேல் டீலர். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஹோல்சேலாக பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை பல்காக வாங்கணும் சார், பல்காக பண்ணணும். உங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, சைனா போகணும், சீனா போயிட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு வரணும், இங்கே வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு விற்கணும். அந்த மாதிரி உங்களுடைய சிங் திங்கிங் எல்லாமே எப்படி இருக்கும்னா மொத்தமாக வாங்கி மொத்தமாக விற்கணும். சில்லற வர்த்தகம் உங்களுக்கு பிடிக்காது, அதெல்லாம் உங்களுக்கு குணம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களோட குணமே என்னென்னா இந்த லே அவுட் போடுறது, லேண்டு விற்கிறது, இது மாதிரி என்ன இருக்கும். ஊர் பக்கம் ஒரு இடம் வாங்கிடணும் சார், வாங்கிட்டு லே லே அவுட் லே அவுட்டாக போட்டுடணும். கன்னிராசிக்காரர்கள் எந்த பிஸ்னஸை பார்த்தாலும் உங்களுக்கு ஆசையாக இருக்கும். இது உங்களோட குணம். ஏன்னா ஒன்று பத்து கூடியவர் புதன், அந்த புதன் இரட்டை மனதுடையவர் என்பதால் எதை பார்த்தாலும் ஆசைப்படுவீங்க. சாண வாயில அவன் வந்து எரிவாயை தயாரிக்கிறாங்க, ஏன் நானும் அப்படின்னா இனிமேல் சாணம் வாங்கி எரிவாயை தயாரிக்க போகிறேன், இதை ஒரு கேண்டில் தயார், நானும் இனிமேல் கேண்டில் தயாரிக்க போகிறேன். எதை பார்த்தாலும் உங்களுக்கு அது மேலே ஆசை வரும். உங்களுக்கு அது வருது வரலங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். சேலரிடு பர்சனாக இருக்க இரநூறு பர்சன்ட் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கன்னிராசிக்காரர்கள் விரும்புவதில்லை. சேலரிடு பர்சனாக இருக்க மாட்டீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூராவே எப்படி இருக்கும்னா பிஸ்னஸ் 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 இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் சந்தேக பேர் வழியாக இருக்கிறது, இதெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. எதையும் நம்ப மாட்டாங்க. லைவ் லொக்கேஷன் போடுங்க, எங்கள் ரிசிப்ட் அனுப்புங்க பாப்பா நான் பார்க்குறேன் என்று இது மாதிரிலாம் அப்படி கே இப்படி பேசுறது உங்கள் லைஃப்பில் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். நீங்கள் அதை வந்து பேசணும்னு பேசலை, விளையாட்டாக பேசுனீங்க, ஆனால் எதிராளிக்கு அது சுருக்குன்னு ஆயிடும். நீங்கள் அனுப்புங்க சார், டீட்டெயில் அனுப்புங்க சார், அப்படி நீங்கள் சொன்னால் நான் நம்பிடுவேனா, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் போய் பழைப்பீங்க. உங்கள் ஊர் சொந்த ஊர் வேறு ஊர், நீங்கள் வந்து பழைக்கிறது அதெல்லாம் ஏற்படும். மாதிரி பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு போன்றவைகள்லாம், பண்ணை ஒரு பண்ணை வச்சுருக்கீங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அந்த மாதிரிலாம் பண்ணை வச்சுருக்கிறது.